தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் எப்போதும் வென்றான் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சந்தன மாரியம்மன் அருள்மிகு காளியம்மன் திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் நடத்தும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நான்காவது ஆண்டாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை அயிரவன்பட்டி தொழிலதிபர் எம் சி முருகேச பாண்டியன் பங்கேற்று மாட்டு வண்டி போட்டியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் லிங்கராஜ், பிஎஸ்என்எல் அழகுமுத்து, ஊர் நாட்டாமை பழனி, ஊர் நாட்டாமை கணபதி, முன்னாள் ஊர் அம்பலக்காரர் முத்துச்சாமி, ஊர் அம்பலக்காரர் மூக்காண்டி, ஏடிஎம்கே கிளை செயலாளர் எப்போதும் வென்றான் முத்துராஜ், டிபிடி முத்து மாடசாமி, முத்துப்பாண்டி, முத்துநாயகம், கனகராஜ், செந்தில்வேல், கன்னிவேல், தங்க மாரியப்பன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு நிகழ்வுக்கு வருகை தந்தவர்களை வரவேற்றார்கள். இந்த நிகழ்வில்.